தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். நாளைய தினம் சனிக்கிழமை, புரட்டாதி மாதத்து முதலாவது சனிக்கிழமை. அத்தோடு நாளைய தினம் விநாயகப் பெருமானை வேண்டி மாதங்கள் தோறும் அனுஷ்டிக்கின்றதாகிய தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி விரதம். அதேபோல மகாபரணி, இந்த மகாலய பட்சத்திலே பிதர்களுக்கு சிராத்தங்கள் தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஒரு சிறந்த நாள் இந்த மகாபரணி. இவ்வாறு சிறப்போடு கூடியதாக அமைந்திருப்பது இந்த புரட்டாதி மாதத்து சனிக்கிழமை, முதலாவது சனிக்கிழமை நாளைய தினம். ஜாதக ரீதியாக லக்னத்திலே சனி, இரண்டாம் இடத்து சனி, அர்த்தாஷ்டமத்து சனி என்று நான்காம் இடத்து சனி, ஏழரை நாட்டு சனி, அட்டமத்து சனி என்று இந்த தோஷங்கள் ஜாதக ரீதியாக சொல்லிக்கொள்வார்கள். இவ்வாறான தோஷங்கள் நீங்குகின்ற வகையிலே சனி பகவானுக்கு விரதமிருந்து எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்கின்ற பொழுதிலும், எள்ளு சாதம் நிவேதனமாக வைத்து அவற்றை காக்கைக்கு உணவாக கொடுக்கின்ற பொழுதிலும் இந்த தோஷங்களெல்லாம் நிவர்த்தியாகும். சனியைப் போல் கொடுப்பவனுமில்லை, சனியைப் போல் கெடுப்பவனுமில்லை என்கின்ற வகையிலே இந்த சனியுடைய பார்வை நமக்கு நல்ல பார்வையாக அமைந்தால் நல்லதை கொடுப்பான். வாழ்விலே உயர்வுகள் தருகிறவரும் சனி பகவான் தான். வாழ்விலே நமக்கு நோய் நொடிகளை துன்பங்களை தருகின்றவரும் இந்த சனி பகவான். எனவே இந்த புரட்டாதி மாதத்து முதலாவது சனிக்கிழமை நாளை, இந்த சனிக்கிழமையில் நாமும் விரதம் இருந்து ஆலயங்களிலே சென்று பிரார்த்தனை செய்து நவக்கிரகங்களுக்குள்ளே மேற்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமேற்றி எள்ளு சாதம் நிவேதனமாக வைத்து கருங்குவளை மலர்கள் சாத்தி பன்னி பத்திரத்தினாலே அர்ச்சனை வழிபாடு செய்து பிரார்த்தனைகள் செய்கின்ற பொழுது எல்லா விதமான தோஷங்கள் நீங்கி வாழ்வில் உயர்வு பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.